Praise the Lord. சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்கலாகி ரட்சிக்கப்படுவேன். கர்த்தர் துதிக்கு பாத்திரர். கர்த்தரை துதிக்கிறவர்களுக்கு விடுதலை உண்டு, வெற்றி உண்டு, அவர்களுக்கு தோல்வி கிடையாது என்பதற்கு தாவீதுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு நல்ல உதாரணமாக வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாவீதை அழிப்பதற்கு எத்தனை போராட்டங்கள், ஒரு பக்கம் சவுல், இன்னொரு பக்கம் கோலியாத்து. அது மட்டுமல்ல, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நாம வாசித்தா நாலு ராட்சசர்கள் தாவீதை அழிப்பதற்கு வந்தாங்க. சொந்த மகன் ஆகிய அப்சலோம், இவர்கள் எல்லாரும் தாவீதுக்கு விரோதமாக வந்தாங்க. ஆனா ஒருத்தரும் தாவீதை மேற்கொள்ள முடியல. காரணம் என்ன தெரியுமா? தாவீது எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார். அவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போதும் ராஜாவான பிறகும் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டே இருந்தார். அதனால தேவன் தாவீதை விடுவித்தார், தாவீதோடு கூட இருந்தார். இன்றைக்கு உங்களுக்கும் எல்லா பக்கம் நெருக்கம், ஆபத்து சூழ்ந்திருக்கா? உங்களால சமாளிக்க முடியாத பெரிய பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில இருக்கிறதா? கர்த்தரை துதிங்க. அவர் உங்களை விசாலத்திற்கு கொண்டு வருவார். அவர் உங்களுக்கு ஆதரவா இருந்து உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா விதமான போராட்டங்களில் இருந்து உங்களை விடுவிப்பார். ஆனா நீங்க எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்கிறீங்களா? வாரத்துல ஒரு நாளோ, ஆபத்து வரும்போதோ, இல்ல நன்மை பெற்றுக்கொண்டால் மட்டும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் அவரையே துதித்துக் கொண்டிருங்க. தாவீதை விடுவித்த தேவன் உங்களையும் விடுவிப்பார். அவர் ஒருவரே எல்லா துதிக்கும் பாத்திரர். ஆமென்.